ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளேயர் வந்து ரொம்ப மோசமாக வந்து சொதப்பியிருப்பார். அதுவும் வந்து அவருக்கு இப்போ தான் வந்து வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பை வந்து சரியாக அவர் வந்து பயன்படுத்திக்கல. அந்த ஒரு ரீசனால் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma யங் பிளேயர் வந்து திட்டியிருப்பார். அவர் வந்து அவுட் ஆன தருணம் வந்து இவர் வந்து ரொம்பவே வந்து அப்செட்டும் வந்து ஆயிருப்பார். இப்போதைக்கு வந்து rohit sharma எந்த மாதிரி ஒரு கேப்டன்சி வந்து பண்ணுறாரு அப்படின்னா யங் பிளேயர்ஸை வந்து டெவலப் பண்ணி விடணும். அடுத்த கட்ட அணியை, அதாவது ரோஹித் வந்து வெளில போயிட்டாரு, ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னா ஒரு நல்ல டீமை அடுத்த கேப்டன் கையில் வந்து கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் rohit sharma இப்போதைக்கு வந்து முன்னெடுத்து போயிட்டுருக்காரு. இந்திய அணியில் இப்போ இருக்கக்கூடிய ஸ்குவாடில் நம்ம வந்து பார்க்குறப்ப அடுத்த கேப்டன் வந்து யார் அப்படின்னா நமக்கு வந்து சுப்மன் கில் வந்து அந்த லிஸ்ட்டில் இருக்கார். KL ராகுலும் அந்த லிஸ்ட்டில் வந்து இருக்கார். ரவீந்திர ஜடேஜா சீனியர் தான், பட் இருந்தாலும் இனிமேல் அவர் வந்து கேப்டனாக போட மாட்டாங்க. இனிமேல் அவருக்கு வந்து வயசாயிருச்சுங்கிறதுனால அவரும் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்டத்தில் தான் வந்து இருப்பார். அப்படி இருக்கிறப்ப rishabh pant வந்து இருக்கார், பும்ரா வந்து இருக்கார். அப்போ வந்து இப்போதைக்கு வந்து பும்ரா தான் வந்து இருக்கார். இப்போ பும்ரா கேப்டன் ஆகிட்டார் அப்படின்னா வைஸ் கேப்டனாக ராகுலையோ அப்படி இல்லைன்னா கில்லையோ பண்டையோ வந்து போடுவாங்க. இந்திய அணியில் இப்போதைக்கு வந்து பயங்கரமான டஃப் வந்து போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஒரு யங் பிளேயர் ஒருத்தர் வந்து அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து வீணடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த பிரைம் மினிஸ்டர் 11 அணிக்கும் இணையான ஒரு 2 நாள் வார்ம் அப் கேம் வந்து நடந்துச்சு. இதில் மழை குறுக்கிட்டதுனால 46 ஓவராக வந்து குறைச்சிருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பிரைம் மினிஸ்டர் 11 அணி வந்து ஆடி இருப்பாங்க. 240க்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. நம்ம இந்திய தரப்புலேருந்து பார்க்குறப்ப பும்ராலாம் வந்து கொண்டு வரல. பும்ராவுக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. நீ வந்து ரெஸ்ட் எடு, உனக்கு ஏதாச்சும் இன்ஜுரி ஆனிச்சுன்னா என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் வந்து ஆட விடலை. பும்ரா இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு 150லேயே வந்து சுருட்டி இருக்கலாம். பும்ரா இல்லாததுனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஆடி இருப்பாங்க. இதில் வந்து ஹர்ஷித் ராணா யங் பிளேயரான இவர் வந்து 4 விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. ஆகாஷ் தீப் இவர் வந்து பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, 2 விக்கெட் எடுத்திருப்பார். மற்ற பவுலர்ஸ்லாம் வந்து தலா ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து பேட்டிங்கில் நம்ம இந்திய அணி வந்து களம் இறங்கியிருப்பாங்க. jaiswal உம் ராகுலும் தான் வந்து ஓப்பனிங் ஆடிருப்பாங்க. அப்போ வந்து rohit sharma அவரோட இடத்த வந்து விட்டு கொடுத்துட்டார், நீங்களே ஆடுங்க போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. இதனால ரெண்டாவது கேம்லையுமே jaiswal ராகுல் இவங்க 2 பேர் தான் ஓப்பனிங் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதில் jaiswal 45 ரன்னும் ராகுல் வந்து 27 ரன்னும் அடிச்சிருப்பாங்க. அடுத்து மூணாவது இடத்துல கில்லு அவருடைய வேலையை கச்சிதமாக பண்ணிட்டு போயிட்டாரு. இந்திய அணி தரப்புலேருந்து ஒரே ஒருத்தர் மட்டும்தான் 50 போட்டிருப்பாரு, அது வந்து நம்ம கில்லு. நாலாவது இடம் வந்து எப்போது virat kohliயோட இடம். அந்த இடத்துல வந்து rohit sharma வந்து களமிறங்கி 11 பந்தில் 3 ரன் மட்டும் எடுத்து அவுட் ஆயிருப்பார். அவரை தொடர்ந்து நிதிஷ் ரெட்டி 42 ரன் அடிச்சிருப்பார். நிதிஷ் ரெட்டிக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஆஸ்திரேலியா டூரு, இப்போ தான் டிபியூட் பண்ணுறாரு. ஆனாலும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. 42ங்கிறது நல்ல ஸ்கோர் தான். அடுத்து Washington Sundar 42 not out, அவரும் வந்து நல்லா ஆடிருக்காரு. ரவீந்திர ஜடேஜா 27 அடிச்சிருப்பாரு. அப்போ கடைசி நேரத்தில் அந்த மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம், நம்ம ஈஸியாக வந்து ஜெயிக்க போகிறோங்கிறது தெரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி சூழலில் போயிட்டு ஆடிட்டு வா, வின்னிங் ஷாட் அடிச்சுட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma SARFRAZ கானை அனுப்பி விட்டுருப்பாரு. ஆனால் SARFRAZ கான் 4 பால் பிடிச்சி 1 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். அந்த சமயம் தான் rohit sharma பயங்கரமாக டென்ஷன் ஆயிருப்பார். ஏன்னா SARFRAZ கானா ராகுலா அப்படின்னு பார்த்தப்ப ராகுல் வந்து ஃபாரின் பிச்சில் நல்லா ஆடுவார் தான் ராகுலை கொண்டு வந்தாங்க. ராகுல் அவருடைய வேலையை கரெக்டாக வந்து இப்போதைக்கு வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப சர்ஃப்ராஸுக்கு ரொம்ப லேட்டாக தான் வாய்ப்பே வந்து கிடச்சிருக்கு. ஆனால் அப்படி கிடைச்ச வாய்ப்பை தொடர்ந்து வந்து வீணடிக்கிறதுனால SARFRAZ கானை வந்து rohit sharma வெளிப்படையாகவே திட்டிருக்காரு. அவர் அவுட் ஆனப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர அப்செட் ஆயிருப்பார். நன்றி.